அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஜனாசாவுடைய சட்டத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே பார்ப்போம். அதனை பேசுவதற்கு முன்னால், அந்த நாள் ஒரு மனிதனுடைய முடிவு நாள் வருவதற்கு முன்னால், இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி தௌபா செய்து, யாருடைய சொத்துக்களை அபகரித்திருந்தால் அவைகளை கொடுத்து நல்ல செயல்களை செய்து அந்த நாளுக்காக நாம் எம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, யார் அல்லாஹ்வுடைய அந்த லிகாவை நாடுகிறார்களோ, ஆதரவு வைக்கிறார்களோ அவர்கள் நல்ல அமல்கள் செய்யட்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. புத்தியுள்ள மனிதன் யாரென்றால் இந்த நொடிப்பொழுதை நினைத்து, அதாவது எப்போது உயிர் பிரிக்கப்படுமோ அந்த நேரத்திலே எந்த அமல்களும் செய்ய முடியாது, அதற்கு பின்னால் கேள்வி கணக்குத்தான் இருக்கின்றது என்ற அந்த நாளை நினைத்து செயல்படுபவன் தான் புத்தியுள்ள மனிதனாக இருக்கிறான். எனவே இந்த ஜனாசாவுடன் சம்பந்தப்பட்ட சில திட்டங்களை நாம், சில சட்ட திட்டங்களை பார்க்கின்ற போது, ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவனை நோய் விசாரிக்க செல்வது கட்டாயமாகும். ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவனை நோய் விசாரிக்க சென்று அவனுடைய நோய் சுபீட்சத்துக்காக குண குணமடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அடுத்ததாக உன்னுடைய நோய் குணமாகும் என்ற ஒரு நல்ல எதிர்பார்ப்பை கூறுவதோடு அல்லாஹ் சுகத்தை தருவான், சுபீட்சத்தை தருவான் என்ற ஒரு நல்லெண்ணத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் ஒரு நோயாளியை சந்திக்கின்ற போது நாம் மேற்கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை தரிசிக்க சென்றால் லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ் என்று அவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய விதத்திலே இந்த வார்த்தைகளை கூறுவார்கள். நாம் நோய் விசாரிக்க சென்ற அந்த மனிதர் அவருடைய அந்த முடிவு நேரத்தை அண்மித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு நிலை நமக்கு வெளிப்படுமாக இருந்தால் அந்த நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை ஞாபகப்படுத்துவது, நினைவூட்டுவது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நினைவூட்டுகின்ற போது நாம் அழகான முறையிலே ஒரு எளிய நடையிலே அதனை நாம் நினைவூட்ட வேண்டும். லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், நபி அவர்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாவை மரணம் நெருங்குகின்றவர்களுக்கு நினைவூட்டுமாறு கூறியிருக்கிறார்கள். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நாம் சொல்வது அதனை அவர் அதற்கு ஆட்சேபனை தெரிய தெரிவிக்கக்கூடிய முறையிலே ஒரு குழப்பமாக இருக்கும் என்றால் இந்த நேரத்திலே அதனை வெளிப்படையாக சொல்லாமல் நாம சொல்வதை போன்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அவருக்கு சொல்லிக் கொடுப்பதை போன்ற நிலையில் இல்லாமல் நாம் சொல்வதை போன்று நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு சில வேளை அவர் அந்த வார்த்தைகளை மொழிவதற்கு ஒரு தோதுவானதாக அமையும்.
மன் கான ஆஹிரு கலாமிஹி மினத் துன்யா லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய வார்த்தை இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற போது கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹுவாக இருக்கிறதோ அவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த கலிமா தௌஹீதை அவருக்கு நினைவூட்ட வேண்டும். அதனை நாம் சொல்லிக் கொடுப்பதை மாற்று, அதாவது அது ஒரு பாதகமாக அமைந்து விடும் என்றால் அவைகளை நாம் அழகான முறையிலே நிதானமாக நாம் சொல்வதை போன்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், அவருடைய காதுக்கு கேட்கக்கூடிய முறையிலே. இந்த நோய்வாய்ப்பட்ட மனிதர் அவருடைய அஜல் முடிந்து மரணித்து விடுவார் என்றால் அவருடைய இரண்டு கண்களையும் மூடுவது சுன்னத்தாக இருக்கிறது. மரணித்தவருடைய இரண்டு கண்களையும் நாம் மூடிவிட வேண்டும். அதே போன்று அவருடைய பாவ மன்னிப்புக்காக அல்லாஹுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை புரிய வேண்டும். அடுத்ததாக அந்த மரணித்தவரை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுவித்து அடக்கம் செய்வதற்காக அவசரப்பட வேண்டும். அதாவது அவசரமாக அவரை அவருடைய இறுதி கடமைகளை செய்து நிறைவேற்றுவதற்கு அவசரப்பட வேண்டும். அந்த மரணித்தவருடைய குடும்பத்தினர்களுக்கு நாம் உதவி செய்வது அவர்களுக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது அஸ்ரிஊ பில் ஜனாசா, ஜனாசாவை அவசரப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். அதாவது அந்த ஜனாசா மரணித்தவர் நல்லவராக இருந்தார் அவரை முற்படுத்துவது அவருக்கு சிறந்ததாக இருக்கும். அவர் பாவமாக பாவியாக இருந்தால் உங்களது சுமைகளில், அதாவது நீங்கள் சுமந்து செல்வது தாமதமாக இருப்பது உங்களுக்கு கெடுதியாக இருக்கும். எனவே இரண்டு நிலையிலும் நீங்கள் அந்த ஜனாசாவை அவசரப்படுத்த வேண்டும் என்பதை நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் அவர்கள் இஸ்னாஉ லி ஆலி ஜாஃபரின் தஆமா, அவருடைய குடும்பத்தினர்களுக்கு உணவை நீங்கள் செய்து கொடுங்கள், அவர்கள் வேறு பராக்கிலே இருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மரணித்தவருடைய வீட்டினர்களுக்கு உணவளிப்பது ஒரு சுன்னத்தான வழிமுறையாக இருக்கிறது. அடுத்ததாக அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுவிப்பது. ஒரு மனிதர் மரணித்து விட்டார், அவருடைய அவரை குளிப்பாட்டி அவருடைய அதாவது அஃபம் மறைக்கப்பட வேண்டிய அந்த பகுதிகள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். எனவே ஜனாசாவை கழுவி அது மறைக்கப்பட்ட நிலையிலே வைக்கப்பட்டிருக்க வேண்டும். முதலாவதாக அந்த ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர் அந்த மரணித்தவருடைய உடலில் உள்ள அழுக்குகளை நீக்க வேண்டும். அழுக்குகளை அப்புறப்படுத்திவிட்டு உழுவை முழுமையாக செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் தண்ணீரினால் அந்த மரணித்தவருடைய உடலை கழுவ வேண்டும். உழு செய்ததற்கு பின்னால் தண்ணீரினால் மூன்று விடுத்தம் கழுவ வேண்டும். இந்த நேரத்திலே இழந்த இலைகளை நாம் அந்த தண்ணீருடன் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அந்த மரணித்தவருடைய உடலிலே மூன்று முறை வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் மூன்று விடுத்தம் தண்ணீரை ஊற்ற வேண்டும். தேவைப்படும் போது அதற்கு மேலதிகமாகவும் தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலதிகமாக தேவைப்படுகின்ற போது மூன்று, ஐந்து, ஏழு என்று ஒற்றைப்பட அந்த தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மரணித்தவரை குளிப்பாட்டுகின்ற போது கடைசி அந்த தண்ணீர் ஊற்றுகின்ற போது அந்த தண்ணீரிலே கற்பூரத்தை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த கடைசியாக கழுவக்கூடிய அந்த தண்ணீரிலே கற்பூரத்தை சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற ஒரு முழுமையான முறையாக இருக்கிறது.
இது அல்லாமல் ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற ஆகமான முறையில் இருக்கக்கூடியதுதான் அந்த மையத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அழுக்குகளையும் அசுத்தங்களையும் அப்புறப்படுத்திவிட்டு உடல் முழுமையாக தண்ணீரால் கழுவப்பட்டு விட்டால் அந்த ஜனாசா குளிப்பாட்டப்பட்டதாக கருதப்படும். ஆரம்பத்தில் சொன்னது முழுமையான முறை, இரண்டாவது ஆகுமான முறை. ஒரு பெண்ணை ஒரு பெண் குளிப்பாட்டுவாள் அல்லது அந்த பெண்ணுடைய கணவன் குளிப்பாட்டுவான். இது குளிப்பாட்டியதற்கு பின்னால் இரண்டாவதாக கஃனிடுவது. கஃனிடுவதை பொறுத்தவரையிலே வெள்ளாடைகளினூடாக வெண்மையான நிறை நிறம் கொண்ட ஆடையினூடாக கஃனிடப்படும். கஃனிடும் போது நறுமணங்களை சேர்த்துக் கொள்வது, குறிப்பாக அந்த மையத்துடைய திறந்த பகுதிகள், காது, மூக்கு, வாய், அதே போன்று சுஜூது செய்யக்கூடிய அந்த இடங்கள், அதனுடைய கஃனிடும் போது அதனுடைய உட்புறத்திலே நறுமணங்களை சேர்த்துக் கொள்வது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. அதே போன்று பெண்ணை பொறுத்தவரையிலே அந்த பெண்ணுக்கு ஒரு வேட்டி, அதே போன்று ஒரு மேலங்கி, முக்காடு, இரண்டு சுற்றுகளாக அந்த கஃனை அமைத்துக் கொள்வது. பொதுவாக ஒரு மையத், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முழுமையாக அந்த உடல் துணிகளால் மறைக்கப்படும் என்றால் இது போதுமானதாக இருக்கிறது. அது அல்லாமல் முழுமையான கஃனிடுவது ஆண்களுக்கு மூன்று சுற்றுக்களும் பெண்களுக்கு ஒரு வேட்டி, மேலங்கி, முக்காடு, அதோடு இரண்டு சுற்றுக்கள். ஆண்களுக்கு மூன்று சுற்றுக்களும் பெண்களுக்கு ஐந்து சுற்றுக்கள் வருவது போன்று கஃனை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது முழுமையாக அந்த மையத் ஜனாசா துணியால் மறைக்கப்படும் என்றால் அது போதுமானதாக கருதப்படும். அடுத்ததாக இந்த ஜனாசா குளிப்பாட்டப்பட்டு கஃனிடப்பட்டு மூன்றாவதாக தொழுகைக்காக எடுத்துச் செல்லப்படும். தொழுகை நிறைவேற்றப்படுகின்ற போது அந்த ஒரு ஆணுடைய ஜனாசாவை தொழுகை நிறைவேற்றுகின்ற போது அந்த இமாம் ஆணுடைய தலை பக்கத்திலே இருப்பார், தலைமாட்டிலே இருப்பார். பெண்ணுடைய நடுப்பகுதியிலே நின்றுதான் அந்த தொழுகையை இமாம் நிறைவேற்றுவார். இந்த தொழுகையை பொறுத்தவரையிலே நான்கு தக்பீர்களை கொண்ட தொழுகையாக இருக்கிறது. முதலாவது தக்பீருக்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை அமைதியாக சத்தமில்லாமல் ஓத வேண்டும். இரண்டாவது தக்பீருக்கு பின்னால் நபியின் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். மூன்றாவது தக்பீருக்கு பின்னால் இந்த மரணித்த மையத்துக்காக பாவ மன்னிப்புக்காக துஆ செய்ய வேண்டும், பிரார்த்தனை புரிய வேண்டும். நான்காவதாக நான்காவது தக்பீருக்கு பின்னால் வலது புறமாக ஒரு சலாம் கொடுக்க வேண்டும். இது அந்த ஜனாசாவுக்கு நிறைவேற்றக்கூடிய தொழக்கூடிய முறையாக இருக்கு. நான்கு தக்பீர்களை கொண்ட தொழுகை. முதலாவது தக்பீரிலே சூரத்துல் ஃபாத்திஹாவும், இரண்டாவது தக்பீரிலே நபியின் மீது சலவாத்தும், மூன்றாவது தக்பீருக்கு பின்னால் அந்த மரணித்தவருக்காக பாவ மன்னிப்புக்காக துஆ செய்வது, நான்காவது தக்பீருக்கு பின்னால் சலாம் கொடுப்பது. இந்த ஜனாசாவுடைய அந்த நான்கு தக்பீர்களில் ஏதாவது ஒன்று தப்பி போகுமா இருந்தால் இமாம் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் அந்த தப்பி போனவைகளை நிறைவேற்றலாம்.
அந்த ஜனாசா அவசரமாக தூக்கி எடுத்து சென்று விடுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கும் என்றால் தக்பீர்களை மாத்திரம் கூறி அந்த நான்கு தக்பீர்களையும் அல்ல விடுபட்ட தக்பீர்களை கூறி அந்த தொழுகையை நிறைவேற்றுவார். அதே போன்று யாருக்காவது தொழுகை தப்பி போகும் என்றால் அடக்கம் செய்வதற்கு முன்னால் அந்த தொழுகையை நிறைவேற்ற முடியும். அடக்கம் செய்ததற்கு பின்னாலும் தொழுகை தப்பி போனவர்களுக்கு தொழுகையை நிறைவேற்றுவதற்கு ஆகுமாக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று இந்த ஜனாசா தொழுகையுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, யார் ஒரு மனிதர் ஜனாசாவிலே அந்த ஜனாசாவுடைய ஏற்பாடு விடயங்களை கலந்து கொண்டு தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மை கிடைக்கும் என்பதாகவும், அடக்கம் செய்கிற வேளையிலே யார் கலந்து கொள்கிறாரோ தொழுகையிலும் கலந்து கொண்டு அடக்கம் செய்யக்கூடிய வேலைகளும் கலந்து கொண்டால் அவருக்கு இரண்டு கீராத் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறிய போது, சஹாபாக்கள் இரண்டு கீராத் என்றால் என்ன என்று கேட்ட போது அதற்கு நபி அவர்கள் இரண்டு பிரமாண்டமான பெரிய மலைகளை போன்ற நன்மை கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்கிறார்கள். எனவே ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்வது, அடக்குகின்ற வேலைகளை கலந்து கொள்வது மிகவும் நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அதே போன்று ஒரு மனிதனுடைய ஜனாசாவிலே நாற்பது நாற்பது மனிதர்கள் இணை வைக்காத நல்ல மனிதர்கள் கலந்து கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் விடயத்திலே ஷஃபாத் செய்வான், மன்றாட்டம் கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அதிகமானவர்கள் கலந்து கொள்வது அந்த மையத்துக்கு ஒரு சிறப்பான விடயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது அமல்களில் நல்லவற்றை கடைசியாகவும் நமது வாழ்நாளில் சிறந்த வாழ் வாழ்வை கடைசியாகவும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளை பொருத்தமான நாளாகவும் சிறந்த நாளாகவும் அல்லாஹ் ஆக்கி தர வேண்டும். இந்த ஜனாசாவிலே சில மனிதர்கள் விடக்கூடிய சில தவறுகள், ஒரு மனிதர் மரணித்து விட்டால் விடக்கூடிய சில தவறுகளை பார்ப்போமானால், பொதுவாக ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த விடயத்திலே முஸ்லிம்கள் பொறுமை காக்க வேண்டும். ஒரு மனிதர் மரணித்து விட்டால் கவலை என்பது ஏற்படும், அல்லாஹுக்காக பொறுத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்க்க வேண்டும். அந்த ஜனாசா ஒரு மரணம் நிகழ்ந்ததற்காக புலம்பி புலம்பி சத்தமிட்டு அழுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த கவலையின் நிமித்தம் ஆடைகளை கிழித்துக் கொள்வது, கன்னத்தில் அறைந்து கொள்வது, இவைகளெல்லாம் தடுக்கப்பட வேண்டிய, தவிர்ந்து கொள்ள வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. பொறுமையாக அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து அவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதாவது கன்னத்திலே அறைந்து கொள்ளக்கூடியவர்கள், உடைகளிலே உள்ள அந்த ஆடைகளை கிழித்துக் கொள்ளக்கூடியவர்கள், ஜாஹிலியா கால அந்த வாதங்களை வாதிடக்கூடியவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பிலே கூறும்போது, அதாவது ஜாஹிலியா கால பண்புகளை என்னிடத்திலே யார் விட்டுவிடவில்லையோ என்று கூறிவிட்டு சொன்னார்கள், குலப்பெருமை பேசுவது, பரம்பரைகளை குத்தி காட்டுவது, நட்சத்திரங்களை கொண்டு மழை தேடுவது, அதே போன்று ஒப்பாரி வைத்து அழுவது, இவைகளெல்லாம் ஜாஹிலியா கால பண்புகள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே யார் இந்த புலம்பல், அதாவது ஒப்பாரி வைத்து அழுவதை மரணத்துக்கு முன்னால், அதாவது அவ்வாறு அழுது அதற்காக மரணத்துக்கு முன்னால் தௌபா செய்யவில்லையோ, மறுமை நாளில் அவர் சிரங்குகள் கொண்ட அந்த கவசத்தின் மூலமாக தார்பால், அதாவது தார் போன்ற அங்கிகள் மூலமாக ஆடை அணிவிக்கப்படுவாள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்களை புலம்பி அழுவது, ஆடைகளை கிழித்துக் கொள்வது, கன்னங்களில் அரைந்து கொள்வதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் சில விடயங்களை நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த மரணம் ஏற்பட்டது ஏற்பட்ட கவலைக்காக முடிகளை மலித்துக் கொள்வது அல்லது முடிகளை புடுங்குவது, இவைகளெல்லாம் தடுக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. அதே போன்று ஆடைகளை, அந்த துன்பம் துயரம் ஏற்பட்டதற்காக ஆடைகளை கிழிக்கக்கூடிய அந்த நிலையம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதே போன்று சத்தமிட்டு ஓலமிட்டு அழுவது, இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சத்தமிட்டு அழுவது, கவலைகளை வெளிப்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. அதே போன்று மனிதர்கள் இந்த மரண வேளையிலே இந்த ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டால் விடக்கூடிய சில தவறுகள் தான். ஒருவர் மரணித்து விட்டால் அந்த மரணித்தவருடைய கடன்களை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே தாமதம் ஏற்படுத்துவது. ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய கடன்கள் கொடுக்கல் வாங்கல் விடயங்கள் விடயத்திலே தாமதத்தை ஏற்படுத்துவது ஒரு தவறான விடயமாக இருக்கிறது. அவைகளை அவசரமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று அந்த மரணித்தவர் ஏதாவது ஒரு வசியத்துக்கள் செய்திருந்தால் அவைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே தாமதம் ஏற்படுத்த ஏற்படுத்திவிடக் கூடாது. ஒரு மனிதன் அதாவது கடன் பட்ட நிலையில் மரணிப்பான் என்றால் அந்த கடன் நிறைவேற்றப்படுகின்ற வரைக்கும் அது கொழுவப்பட்டிருக்கும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே கடன் விடயத்திலே அவசரமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று இந்த மரணம் நிகழ்ந்துவிட்டால் ஏற்படக்கூடிய நபி அவர்கள் தடுத்த சில விதத்தான விடயங்களை பார்ப்போமானால், மண்ணறைகளை தொழக்கூடிய இடங்களாக ஆக்கிக் கொள்வது, அந்த மண்ணறைகள் மீது பள்ளி வாயிலை கட்டுவது, அதே போன்று பள்ளிகளிலே மரணித்தவர்களை அடக்கம் செய்வது, இவைகளெல்லாம் பித்அத்திலே பித்அத்தாக மார்க்கத்திலே நூதன செயல்களாக கருதப்படும். இவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் நபிமார்களுடைய நல்லவர்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டார்கள். எனவே ஃபலா தத்தஹிதுல் குபூர மசாஜிதா, அதாவது நீங்கள் மண்ணறைகளை பள்ளிகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்கள் தடுத்திரு தடுத்திருக்கிறார்கள். எனவே அவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று மண்ணறைகளை கட்டுவது, கட்டிடம் போன்று கட்டுவது, அவைகளிலே எழுதுவது, அதே போன்று மண்ணறைகளிலே மலர் மாலைகளை தூவுவது, பூக்களை தூவுவதெல்லாம் இது மார்க்கத்திலே பித்அத்தான தவிர்க்கப்பட வேண்டிய செயல்களாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒருவர் மரணித்து விட்டால் அந்த கடமைகளை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்களோ அந்த வழிமுறைகளை அறிந்து அந்த வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக எம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.